வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற குட்டி கதை வாழ்க்கை என்னும் வீடு. பல வருஷங்களா தச்சர் பணி செஞ்சுக்கிட்டு இருந்த தொழிலாளி ஒருத்தர் தன்னோட பணியிலிருந்து ஓய்வு பெற விரும்பினாரு. எஜமான் கிட்ட போய் தான் தன்னோட குடும்பத்தோட அமைதியா காலம் கழிக்க போறதா சொன்னாரு. இதை கேட்ட எஜமானனுக்கு அவரை விடுறதுக்கு மனசு இல்ல. கடைசியா ஒரே ஒரு வீட்டை மட்டும் கட்டுத்தருமாறு கேட்டுக்கிட்டார். அவருடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட தச்சர் வீடு கட்ட களத்துல இறங்கினாரு. ஆனால் அவருக்கு வேலையில ஈடுபாடு இல்ல. ஏனோ தானோன்னு மனம் போன போக்குல வீட்டை கட்ட தொடங்கினாரு. எப்படியோ ஒரு வழியா வீடு கட்டி முடிச்சாரு அந்த தச்சர். கட்டப்பட்ட வீட்டை பார்வையிடுவதற்காக எஜமானர் அந்த வீட்டுக்கு வந்தாரு. வீட்டை முழுவதுமா சுத்தி பார்த்துட்டு சாவிய தச்சர் கிட்ட நீட்டினாரு. நீங்கள் என்னுடன் வேலை செய்ததற்கான பரிசாக இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஒரு பக்கம் சந்தோஷம் அப்படின்னாலும் மறுபக்கம் துக்கமும் இருந்துச்சு. தனக்குத்தான் இந்த வீடு அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் இன்னும் அழகா கட்டியிருப்பேனே அப்படின்னு மனசுக்குள்ள புலம்ப ஆரம்பிச்சா அந்த தச்சர். தான் மோசமா கட்டின வீட்டுல தானே வாழ வேண்டி இருக்குதே அப்படின்னு நொந்து போனார். சில மனிதர்களும் இப்படித்தான் தங்கள் வாழ்க்கையை ஏனோ தானோன்னு வாழ்ந்து கழிக்கிறாங்க. தங்களுடைய திறமையை முழுமையாக பயன்படுத்தாமல் கௌரவப்பட்டு வாழ்றாங்க. திறமை காட்ட வேண்டிய சந்தர்ப்பங்கள்ல கோட்டையும் விட்டுறோம். இந்த வாழ்க்கையும் நமக்காகத்தான் அளிக்கப்பட்டிருக்கிறது. அதை நாமே உருவாக்குறோம். எத்தனை நாட்கள் வாழ்ந்தாலும் அமைதியோடு நிம்மதியோடு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகணும். அதுவே நம் வாழ்க்கைக்கு நாம் கட்டிக்கொள்ளும் வீடு என்பதே இந்த கதையின் கரு. நன்றி, வணக்கம்.